ஆனா மக்கள் சார் ஒரு கேள்வி கேட்கறாங்க.
சொல்லுங்க.
இப்ப பொதுவாக எல்லாரும் கன்னி ராசினாலே ஒரு காதல் ராசின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு
கன்னி ராசி காதல் ராசின்னு இல்லை, கன்னிக்குரிய சிம்பிள் வந்து ஒரு பெண்ணை போட்டிருப்பாங்க. ராசி கட்டத்துல வந்து கன்னிக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கு. இப்ப மீன ராசினா ரெண்டு மீன் போட்டிருக்கோம், சிம்ம ராசினா சிம்மம் போட்டிருக்கோம். அப்ப அந்த சிம்பிள் ராசிக்குரிய சிம்பிள் தான் அந்த பெண்ணை போட்டிருக்கிறது. அதை வச்சுட்டே கன்னி ராசினா அவங்க காதல் வயப்படுவாங்க, இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் லேடிஸ் வட்டாரம் நிறைய வரும் அப்படின்லாம் சொல்றதில்ல. காதல் வயப்படணும்னா உங்களுக்கு சாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு 4க்குரிய சுகஸ்தானம் நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு 7வது இடம் திருமணஸ்தானம் நல்லா இருக்கணும். இந்த 4 3 இடமும் நல்லா இருந்துச்சுன்னா உங்க லக்னமும் சரியா இருந்து நீங்க சுபக்கிரகத்தினுடைய லக்னத்துல, அதாவது சந்திரனோ புதனோ குருவோ அல்லது சுக்கிரனோ இந்த மாதிரி லக்னத்துல பிறந்தாலோ இல்ல இந்த மாதிரி ராசியில பிறந்தாலோ இல்ல சுபக்கிரகத்துடைய நட்சத்திரங்கள் இருக்கு. சுபக்கிரகம்னா எது? சுக்கிரன், சுக்கிரனுக்குரிய பரணி, பூரம், பூராடம், அது 3 சுக்கிரனுடைய நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், இது 3 குருவுடைய நட்சத்திரம். இந்த மாதிரி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் அந்த மாதிரி லிங்கை கொடுத்து அந்த வாழ்க்கையை செம்மையா அமைச்சு கொடுக்கும். காதல் பண்ணாலும் நீடூடியா வாழ்வாங்க. சில பேர் 5-6 வருஷம் காதல் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க, 2வது வருஷமே டைவர்ஸ் போயிடும். காரணம் இங்க உள்ள பார்த்தா அங்க இருக்கும். ஆனா ஜோதிடர் எழுதி கொடுத்துருவாரு, 7 பொறுத்தவரைக்கும் 8 பொறுத்தவரைக்கும் சொல்லி. ஜோதிடர்னா என்னையும் சேர்த்தான்னு சொல்றேன். ஆனா நான் அந்த தவறை பண்றது இல்லை. தயவு செய்து அந்த மாதிரி இல்லை. கன்னிராசியில் புத்தி நிறைய இருக்கும் கன்னிராசியில் உள்ளவங்களுக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப நீங்க கேட்ட உங்களுக்கே கன்னிராசியா இருந்தா கூர்மையான புத்தி நிறைய இருக்கும், உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. இன்னொன்னு, நான் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு நீங்க உங்க ஆங்கிள் ஒரு மனசுல யோசிப்பீங்க, அதுதான் புதன். கன்னிராசியில் நீங்க பிறந்திருக்கீங்களா? அப்ப கன்னிராசியில் உள்ளவங்களுக்கு நான் சொல்றது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதனால சுயஜாத காதல் வயப்படணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், காதல் பண்ண மனைவியோட சந்தோஷம் இருக்கணும்னா உங்களுக்கு 7வது இடமும் சுக்கிரனும் பலமா இருக்கணும். இருந்தா சூப்பரா இருப்பீங்க. ஓகேயா? ஓகே, நன்றி.